தேவராஜின் குழந்தைப் பருவம் ஒரு உணர்ச்சி பயணம். 1992ஆம் ஆண்டு சென்னையில் ராமா மற்றும் சீதா என்பவர்களுக்கு இரண்டாவது குழந்தையாக பிறந்தான் தேவராஜ். சிறுவயதிலே சுட்டித்தனமும் மென்மையான மனநிலையும் கொண்ட பையன் அவன். அவனுக்கு பெரிய அண்ணன் சுகுமாரன் கோபம் சுபாவம் கொண்டவன். பெற்றோருக்கு பிடித்தவர் சுகுமாரன்தான். தேவராஜை அவர்கள் விரும்பினாலும் அந்த அன்பை வெளிக்காட்டுவதில்லை. தேவராஜ் தனிமையை விரும்பும் ஒரு சிறுவன். எந்த குழுவிலும் கலக்க விரும்பாதவன். அவனது விரும் அமைதியாக இருந்தது. ஆனால் ஐந்தாம் வகுப்பில் சேர்ந்ததும் ஒரு பெரிய உயர்நிலைப் பள்ளியில் சேர அவனது தந்தை ராமா முயற்சி தொடங்கினார். அதை இடத்தைக் கண்டுபிடித்து ஒரு இரவு பாடசாலையில் சேர்க்க முடிவு செய்தார். அந்த இரவு பாடசாலை பற்றி பலர் கூறியதாவது. விடப்பெரிது அதிலுள்ள ஆசிரியர்கள் மிகவும் கடுமையானவர்கள். படிக்காம் இதை கேட்டும் இரவு பாடசாலையில் தேவராஜ் மற்றும் சுகுமாரனை சேர்த்தார் ராமா. முதல் நாள் அனுபவம். முதல் நாள் இரவு பாடசாலை. சுகுமாரன் ஆறாம் வகுப்பில் தேவராஜ் ஐந்தாம் வகுப்பில் அமர்ந்தனர். அந்த நாள் இரவில் ஆசிரியர் லட்சுமணன் பிரம்பை கையில் வைத்தபடி சுகுமாரனை புத்தகத்தை எடுத்து படிக்க சொன்னார். ஆனால் அவன் படிக்க தெரியாமல் முழித்துக் கொண்டு நின்றான். உடனே கடுப்பான ஆசிரியர் கடுமையாக அடிக்கதார். அடுத்த நாளே சுகுமாரன் தந்தையிடம். விடப்பெரிது நான் போக மாட்டேன் இனிமேல் அந்த இரவு அண்ணனின் விருப்பத்தை பொருட்படுத்தி அவரை அனுப்பவில்லை. ஆனால் தேவராஜிடம் கேட்டபோது அவன். விடப்பெரிது பரவாயில்லப்பா. என்று மட்டும் சொன்னான். உண்மையை மறைத்து மீண்டும் அந்த இடத்திற்கே போனான். தனிமையில் தேர்ச்சி. ஒரு முழு ஆண்டும் இரவு பாடசாலையில் கடுமையாக படித்து தேர்வுக்கு தயாரானான். நாள் முழுவதும் பாடம் இரவில் வாசிப்பு இவையெல்லாம் அவன் இயல்பாக ஏற்றுக்கொண்டான். முழு ஆண்டு தேர்வுகள் முடிந்து தேர்வு முடிந்ததும் ஒரு மாத விடுமுறை கிடைத்தது. அது அவனது சிறுவயது சுகமான நாட்கள். துயரமான செய்திகள் ஜூன் 24 2009. அன்று தேவராஜ் வீடு முழுவதும் சிரிப்போடு இருந்த நேரம். ஒரு அதிர்ச்சி செய்தி வந்தது. விடப்பெரிது உன் தாத்தா ரயில்வே டிராக்கில் விழுந்து கிடக்கிறார். தந்தை ராமா ஓடிச் சென்று பார்த்தார். அவருடைய தந்தை தேவராஜின் தாத்தா மதுபானத்துக்கு அடிமையாகி தவறி விழுந்திருந்தார். உடனே ஆம்புலன்ஸில் கொண்டு சென்றபோது மருத்துவர்கள். விடப்பெரிது இவர் இறந்து விட்டார் என்று தெரிவித்தனர். அதை கேட்ட தேவராஜ் தந்தையிடம் கேட்டான். விடப்பெரிது தா. என்று அழுதபடி கூறினார் ராமா. அந்த நாளிலிருந்து தேவராஜின் வாழ்க்கை ஒரே நேரத்தில் ஒரு பரிணாமத்தை பெற்றது. தாத்தா இல்லாத வாழ்வும் பாசமே இல்லாத நிழல்களும். இடைக்கோடு இடைக்கோடு இடைக்கோடு. தொடரலாம் வேண்டுமா? உங்கள் விருப்பப்படி இதை தொடரலாம். மேலதிக பள்ளி நிகழ்வுகள், நண்பர்கள் வரவு, தேவராஜின் கனவுகள், எதிரிகள், கோபங்கள், காதல், யாதெனும். இது ஒரு தொடர் கதை போல தொடரலாம். பிறகு இதை ஆடியோ கதையாக மாற்றவும் முடியும். வாய்ஸ் ஓவர் இசை சேர்த்து.